தாய்மொழி அறிவியல் தேடித் தெளியும் தெய்வீகம் நாள் பதினாறு. உயிர்ப்பு எனும் சொல் நேற்றைய அந்தம் ஆதலால் இன்றைய ஆதியும் உயிர்ப்பு ஆனது. இன்றைய பாவின் தலைப்பு உயிர் மூலம் தேடும் மனிதம். உயிர்ப்போ இடம் தேடும் உள்மாந்தர்க்கு எட்ட உயிர்ப்பாதல் ஈரொன்று ஒன்றாகி இரண்டாய் உயிர் திளைத்துப் பாருள் உணர். மனித மனம் உயிர் இறந்த பிறகு எங்கு செல்லும் என எண்ணி பல நம்பிக்கைகளை, அதாவது சொர்க்கம் நரகம் என்றெல்லாம் கூறி கற்பனையாய் உலகை காட்டுவது நாம் அறிந்ததே. அறிவியல் பூர்வமாய் எண்ணி நாம் சுருக்கமாக உயிரை பற்றி புரிந்து கொள்ளும் ஓர் முயற்சி. ஆண் ஒன்று என்றால் பெண் எண்ணற்று, பெண் ஒன்று என்றால் ஆண் எண்ணற்று, பெண்ணும் ஒன்று ஆணும் ஒன்று எனும் எண்களின் பெருக்கல் கூட்டல் கழித்தல் வகுத்தல் பலனே புதிதாய் ஓர் உயிராக்கம் என்றால் கணக்குப்படி குற்றம் சொல்லா வகையில் மகிழ கனத்த மனம் கணக்கால் இலகாகலாமன்றோ? உலகை விட்டு உயிர் எங்கும் போகாது என நம்பிக்கை சேர்த்தல் மனத்தூய்மை அருள் பெறுமாமே. உயிர்ப்போ இடம் தேடும் உள்மாந்தர்க்கு எட்ட உயிர்ப்பாதல் ஈரொன்று ஒன்றாகி இரண்டாய் உயிர் திளைத்து பாருள் உணர். நன்று.